Allinallsports நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் VJ CHITTI, என்னுடன் ஸ்போர்ட்ஸ் நிதேஷ்.
ஸ்போர்ட்ஸ் நிதிஷ்.
ஐபிஎல்லோட ஆறாவாரம், ஐபிஎல்லோட எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் செம தீயா போய்கிட்டு இருக்கு. கவலைப்படாதீங்க, ஏகப்பட்ட அப்டேட் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
அதெல்லாம் அப்புறம் பேசுவோம்.
ஒரு நியூஸ் எப்பயே கொடுத்துரும், என்ன வீடியோ பண்ண போறோம் எதிர்பார்க்கட்டும்.
இல்லை அதை பற்றி நான் பேச போகிறது இல்லை இப்போ. அதை விட எனக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்று பேசணும்னு ஆசையாக இருக்குது.
ஏன்டா ஒரே வார்த்தை பேசிட்டா
ஆனால் ஐபிஎல் ஆக்ஷனை விட இதை பெருசாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன இன்ட்ரெஸ்டிங்? ஐபிஎல் ஆக்ஷனை விட பெருசாக எதிர்பார்க்கறான்னா கங்குவா பார்ட் 2கா?
அதுக்கும் நான் நிஜமாக வெயிட் பண்ணுறேன். நல்லா தான் இருக்குது படம். எல்லாரும் சொல்கிறத நினச்சி போகாமல் இருந்துடாதீங்க, நல்லா தான் இருக்குது.
சிவாவுக்கு ரிலேஷன் நினைக்கிறேன். நெக்ஸ்ட்
பார்டர் கவாஸ்கர் டிராஃபியை பற்றி நான் பேசணும்னு நினைக்கிறேன். அது நான் பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு டெஸ்ட் cricket பிடிக்குங்கிறதுனால.
ஏன்னா அது நிறைய பேரோட தலையெழுத்தை மாற்றி எழுத போகிற ஒரு சூப்பரான ஒரு லீக் தான் நான் பார்க்குறேன். ஏன்னா Virat கோலி ஆகட்டும், rohit sharma ஆகட்டும், கோச்சாக இருக்கக்கூடிய கௌதம் கம்பீர் ஆகட்டும், அவர் போனாயிட்டார் விட்டுரு.
எஸ், இந்த வீடியோவே கண்டிப்பாக அப்படி தான் இருக்க போகுது. என்ன அப்படின்னா, பல பேரோட தலையெழுத்தை எழுத போகிறது இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபியாக தான் இருக்கும்.
கெரியர்ஸ்
இப்போது Nitish Kumar ரெட்டி, ஹர்ஷித் ராணா பிளேயர்ஸோட ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது, Virat kohli, rohit sharmaவோட ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது,
ஓகே இருக்க போதான்றது இருக்க போகுதுன்றதுல ஃபியூச்சர்லாம் அவங்களுக்கு இருக்குடா. இப்போ ஃபியூச்சர் இருக்கா இல்லையா, அவ்வளோதான் நம்ம கேள்வி.
அண்டு கம்பீரோட கோச்சிங் ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபியில் தான் முடிவாக போகுது.
அதுக்கப்புறம் அந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபில ஜெயிச்சாதான் நம்ம ஃபைனல்னு ஒன்று ஆட முடியும் ஆஸ்திரேலியா கூட.
அதாவது இந்தியன் cricket டோட மிகப்பெரிய அடித்தளமாக இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபி இருக்க போகுதுங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. அதனால ஐபிஎல் ஆக்ஷனை விட இதை பெருசாக எதிர்பார்க்குறேன்னு அதனால தான் சொன்னேன்.
இதை பெருசாக இருப்பாங்க. ஓகே, பரவாயில்ல, ஃபைன். ஸோ எல்லாருக்குமே நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்யறதுக்காக தான் Allinallsports இருக்குது. ஏடே, பொதுவாக cricket டை பொறுத்த வரைக்கும் ஜாலியாக நம்ம பேசிட்டு இருப்போம்.
சூப்பர்.
ஆனால் 2024 செம்ம சூப்பரான விஷயங்கள் நடந்திருக்கு. அதுவும் உங்கள் அண்ணெல்லாம் கலக்கிருக்கா அப்படி மனுஷன்.
தெரியும் தெரியும், அந்த ரெக்கார்டு எல்லாமே எனக்கு தெரியும்.
அடாடாடாடா, ஒரே வருஷத்தில் ஒரு இந்தியன் பிளேயராக T20ல அதிகமான சிக்ஸர் அடித்த பிளேயர் யாருன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தயவு செஞ்சு காலர் தூக்கி விட்டு சத்தமாக சொல்லுங்க, நம்முடைய சேட்டா பாய் மிஸ்டர் sanju samson சொல்லிட்டு.
எஸ்,
ஏன்னா 31 சிக்ஸ் அடிச்சு வச்சிருக்கிறார் மனுஷன்.
ஆனால் rohit sharma ரிட்டையர்மெண்ட் ஆகாமல் இருந்திருந்தால் அவரோட பேர் தான் ஃபர்ஸ்ட்டில் இருந்திருக்கும்.
Definitely yes.
அவர் ஆனதுனால தான் சஞ்சுக்கு வாய்ப்பே கிடைச்சது.
சச்சின் டெண்டுல்கர் ரிட்டையர் ஆகாம இருந்தால் அவர் எல்லா செஞ்சுரி அடிச்சிருப்பாரு.
நான் அப்படி சொல்ல வரலன்னு, சஞ்சுக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு முக்கியமான ரீசன் அவரோட ரிட்டையர்மெண்ட்டுங்கிறத சொல்கிறேன்.
அது மாதிரி தான்.
அதை அவர் யூஸ் பண்ணிக்கிட்டாரு.
இல்லை, அதை ஒத்துக்கிறேன், கவலை கிடையாது, கவலை கிடையாது.
நான் டக்ஸு நிறைய 5 டக்கு வாங்கியிருக்காரு. அந்த ரெக்கார்டும் இருக்குது. ஒரு வருஷத்தில் அதிகமான T20 international duck for India வந்து sanju samson தான்.
5 டெக்கு.
ஆமாம், அது இல்லாமல் ஒரே வருஷத்தில், ஐ மீன் இந்த 2024 T20 இன்டர்நேஷனலில் அதிகமான ரன் அடித்தவங்கள இரண்டாவது இடத்துல Virat kohli இருக்காரு. ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிறது sanju samson.
எஸ், ஆமாங்க, sanju samson 967 ரன் அடிச்சு வச்சிருக்கிறாரு. ஏன் அந்த 23 ரன் மட்டும் விட்டு வச்சிருக்காரு? 33 ரன் டப்புன்னு அடிச்சு 1000 அடிச்சிட வேண்டியதானே. சே, மேட்ச் இல்லாமல் போச்சுடா.
2 டக் ஆயிருச்சு.
அது அடித்த செஞ்சுரி மட்டும் தான், அப்புறம் என்ன வரும்?
அதுதான்
What a massive player. எக்கச்சக்கமாக சொல்லிக்கிட்டே இருக்கலாம். sanju samson ஃபார்மை பார்க்கும்போது எகைன் நான் வெயிட் பண்ணுறது திரும்ப அந்த T20 world கப்புக்காக தான் வெயிட் பண்ணுறேன். ஏன்னா மொரட்ட ஸ்குவாடாக இருக்குது இந்தியன் டீமோட ஸ்குவாடு. ஸ்கை கிட்ட அந்த விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் நம்ம அதை மென்ஷன் பண்ணவே இல்லை. tilak varma தான் போயிட்டு ஸ்கை கிட்ட போய் கேட்டிருக்காரு, நான் வந்து ஒன் டே ஒன் போகவா, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. Because வந்து ஒன் டே ஒன் பிளேயர்ன்றது இது வரைக்குமே suryakumar yadav தான். tilak varma கேட்டோம்னா இதுல என்ன நீ போய் ஆட அப்படின்னு சொல்லி அமிச்சு தான் விட்டாரு. அவர் ஆடுற இவர் டக் அவுட்ல ஆட
இல்லை, இதில் suryakumar yadav ரொம்ப கிளவர் தான். இதில் வந்து அவர் வந்து பெருசாக ஒர்க் ஆகலை அவருக்கு. அவரோட பேட்டிங் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்துருந்துச்சு.
ஆமாம், எஸ்,
சரி, அதனால தான் திலக்கை ட்ரை பண்ணலாமேன்னு அவருமே ஓகே சொல்லிட்டாரு. திலக் அது பயங்கரமாக பிடிச்சிக்கிட்டாரு.
பயங்கரமா போனவனே செஞ்சுரி. அந்த வாய்ப்பு கொடுத்த அன்னைக்கு முதல் செஞ்சுரி அடிச்சாரு.
2.
சரி, இவன் செஞ்சுரி அடிக்கிறான், சரி இன்னைக்கு ஏதாவது போய் பண்ணு போ பாப்பா அப்படின்ட்டு திரும்ப செஞ்சுரி. நீ அந்த இடம் தான்டா நீ திலக் வர்மா அப்படின்ற மாதிரி இருக்கு.
சரி ஓகே, இது முடிஞ்சுது. இதை பற்றி நம்ம பேசிட்டோம்.
இல்லை, இதை பத்தி பேசலாம். எனக்கு ஒரே ஒரு விஷயம் வந்து பேசணும்னு நினைக்கிறேன். திலக் வர்மா இந்த அடி அடிக்கிறாருல, அப்படியே டக்குன்னு மும்பை இந்தியன்ஸோட ஸ்குவாடை யோசிச்சு பார்த்தா பயம் வருதுடா எனக்கு.
நினச்சி பாருங்க, இன்னும் அவங்க
rohit sharma, tilak Varma, suryakumar yadav, Hardik Pandya, Bumrah, 9 டீமையும் புதைக்கிற மாதிரி கனவு வருதுடா எனக்கு.
ஆக்ஷனில் என்னெல்லாம் பண்ண காத்திருக்காங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லைங்க, இது நான் சென்னை சூப்பர் கிங் ஃபேனாக இருந்தாலும் சரி, இந்த 5 பேர் பார்க்கும்போது செம பயமா இருக்குது. எம்மோ அடி 5 வேற வேற ரகண்டா, பஞ்ச பாண்டவர்கள் மாதிரி நிற்கிறாங்களாடா.
சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம டீமோட ரிவ்யூவில் பேசுவோம். ஐ மீன் டீம் எடுத்ததுக்கு அப்புறமா.
ஓகே ஓகே,
இப்போ பார்டர் கவாஸ்கர் டிராஃபிக்குள்ளே என்ட்ரி ஆகிறேன். ஸோ பார்டர் கவாஸ்கர் டிராஃபிக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் நடக்கிறதா இருந்துச்சு, India A vs India. But அது கேன்சல் ஆயிருச்சு. இப்போ மேட்ச் சிமுலேஷன் மட்டும் தான் நடந்துருந்துச்சு. மேட்ச் சிமுலேஷன் என்னன்னா பிளேயர்ஸ் எல்லாம் கலந்து போட்டு சும்மா நம்ம ஊரில் ஆடுற மாதிரி ஆடி இருப்பாங்க.
பிளேயர்ஸை கலந்து போட்டு எல்லாம் ஜாலியாக வந்து ஆடிக்கிறது, ப்ராக்டிஸ் மாதிரி வச்சுக்கிங்களேன்.
ஆமாம், ஸோ அதில் வந்து ஆரம்பத்திலிருந்தே இந்தியாவோட மெயின் பிளேயர்ஸ் எல்லாருமே சொதப்பிட்டு இருந்ததை தான் நம்ம கேள்விப்பட்டோம். அதாவது Virat கோலி ஒழுங்கா ஆடலை, KL ராகுல் ஒழுங்கா ஆடலை, சர்ஃப்ராஸுக்கும் படலை, கில்லுமே சொதப்பிட்டு இருந்தார். இப்படி தான் நம்ம கேள்விப்பட்டுட்டு இருந்தோம். ஸோ இப்போதைக்கு கொஞ்சம் ஒரு சில அப்டேட்ஸ் வந்திருக்கு. அண்ட் ஒரு சில கிளிப்ஸுமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பிசிசி அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட்டில்.
ஸ்கோரு
அண்ட் இங்கே ஓவராலாக 3 நாள் இந்த போட்டி அப்படிங்கிறது நடந்திருந்துச்சு. முக்கியமாக இந்தியா ஏ டீமில் இருந்த பிரசித் கிருஷ்ணா, முகேஷ்குமார் மாதிரியான பவுலர்ஸ்லாம் பெருசாக இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் நிதிஷ்குமார் ரெட்டியோட பர்ஃபார்மன்ஸ் அஸ் ஆல்ரவுண்டராகவும் நல்லா இருந்திருக்கு. ஜெய்ஸ்வால், Virat கோலி வந்து 87 not அவுட்லாம் முடிச்சிருக்காரு.
Not out அப்படி சொல்லு, ஆனால் அது ப்ராக்டிஸ் மேட்ச் தானே அப்படின்னு கேட்குறப்ப தான் கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஆமாம், ஆனால் அதுலேயுமே ருத்ராஜ் செகண்ட் இன்னிங்ஸில் டக் அவுட்லாம் ஆயிருக்காரு.
அதான்டா முடிஞ்சா
அண்டு இப்போ வந்து rohit sharma வரல அப்படின்னா 2 பேக்கப் பிளேயர்ஸ் எடுக்கலாம். ஏன்னா இப்போ வந்து KL ராகுலுக்கும் இன்ஜுரி, சர்ஃப்ராஸுக்கும் அடி, Virat கோலிக்குமே ஏதோ ஸ்கேன்லாம் பண்ணதா கேள்விப்பட்டோம்.
எஸ்,
அதனால வந்து பேக்கப்புக்கு ஒரு பிளேயர் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சாங்கண்ணே.
எனக்கு என்ன சிரிப்பு வருதுடா, பார்டர் கவாஸ்கர் டிராஃபின்றது ஒரு ரெசமோனியா மாதிரி தான், அடிச்சுக்கிறது தான், 2 பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுப்பாங்க. இதுக்கு முன்னாடியே இன்ஜுரி ஆகுதுன்னா அங்கே போனால் அங்கே என்ன ஆக போகுதுன்றது தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் நான்.
தெரில, பார்ப்போம். ஸோ அதனால் ஒரு பேக்கப்புக்கு ஒரு பிளேயர் ருத்ராஜோ இல்லை சாயோ எடுக்கலாம்னு நினச்சாங்க. பட் அது இப்போ கிடையாது. 2 பேரையும் ஆமாம் அவங்க நாடு திரும்பிட்டாங்க.
அவங்க 2 பேரையும் நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு அனுப்பிச்சே விட்டுட்டாங்க.
அண்டு ரோஹித் சர்மாவுக்கு இப்போது குழந்தை பிறந்துருச்சு. ஸோ அதனால் அவர் எப்போ வேணால் ஒரு வீக் டைம் இருக்குது.
ஜூனியர் ரோஹிட்டு
எஸ், ஒரு வீக் டைம் இருக்குது பார்டர் கவாஸ்கர் டிராஃபிக்கு, எப்போ வேணாலும் ஆஸ்திரேலியா பறந்து வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் ஃபஸ்ட்டு மேட்சை வந்து கேப்டன்சி பண்ண போகிறது பும்ரா தான் அப்படிங்கிறது இப்போதைக்கு ஃபிக்ஸ் ஆயிருக்கு.
பும்ரா
அண்ட் அது இல்லாமல் நிதிஷ்குமார் ரெட்டிக்கு வந்து வாய்ப்பு, ஐ மீன் அவர் டெபிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது.
வாய்ப்பு கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க.
அதாவது இந்தியா தேடிட்டு இருந்த அந்த ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர் அவராக இருக்கலாம் இதுக்கப்புறமா ஃபியூச்சரில்
ஒரு ஆல்ரவுண்டர். எஸ், 21 வயசு தாங்க நிதிஷ்குமார். சூப்பருங்க. அந்த பிளேயர் கண்டிப்பாக டெஸ்ட் ஏதாவது ஒன்று பண்ணிட்டாருன்னு வச்சுக்க, அதுவும் எந்த மாதிரி டோர்னமெண்ட்டில் வாய்ப்பு கிடைக்குது பாருங்க, பண்ணுவார்.
பண்ணிட்டாரா பண்ணுவார், அந்த பேர் அந்த மாதிரி.
பேர் அந்த மாதிரி அதான் எனக்கு தெரியும்டா, இவன் பேர் நிதிஷ், எனக்கு சொல்லுவாங்க அந்த கவுண்டர் நான் வச்சேன், பரவாயில்ல.
இப்போது தமிழ் தலைவாச அதிகமான டேக்கிள் எடுத்த பேர்
வேண்டாம், பிஜேபியில் ஜெயிச்சதுக்கு என் பேர் தான் காரணம்ட்டாங்க அவன்.
அதுக்கெல்லாம் நான் வரல, அந்த பக்கம் நான் வரவே இல்லை. ஸ்போர்ட்ஸை பற்றி மட்டும் பேசுவோம்.
சரி, ஸ்போர்ட்ஸை பற்றி பேசுவோம். இப்போ நீ பார்டர் கவாஸ்கர் டிராஃபியை பற்றி பேசிட்டு இருக்கல. பார்டர் கவாஸ்கர் டிராஃபியில் ரொம்ப பெருசாக எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு பிளேயர் இவர் வருவாரா அப்படின்ற மாதிரி கேள்விகள் நிறைய.
அவர் வந்து ஒரு 7 விக்கெட் எடுத்திருந்தாருன்னு நினைக்கிறேன் ரஞ்சி டிராஃபியில்.
7 விக்கெட் எடுத்திருந்தார் நினைக்கிறதுலாம் இல்லை, நல்லா எடுத்து ஃபர்ஸ்ட் 4 விக்கெட் எடுத்தார். பட் ஆனால் இது நம்ம ஷமி இல்லையே அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகளும் இருந்தது.
சூப்பராக போட்டிருந்தார். ஆனால் அதுக்கப்புறமா செகண்ட் இன்னிங்ஸில் பிடிச்சிட்டாருன்னு அது நல்லா தான் செமையாக போட்டிருந்தாரு. ஸோ அந்த சமி வருவாரான்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு அவருக்கு கொடுத்துருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் இன்னும் 2 போட்டிகள் டொமஸ்டிக்கில் ஆடணும்.
2 போட்டி விளையாடுங்க, ஸ்மார்ட்ல விளையாடுங்க, அதாவது சையத் முஸ்தாக் அலி டிராஃபியில் வந்து இன்னும் விளையாடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதாவது
அப்போ யோசிச்சு பாருங்க, ஷமியை இன்னும் எவ்வளோ வந்து நான் அதை அங்கே எவ்வளோ ப்ரூவ் பண்ண முடியுமோ பண்ணிங்க, பண்ணிட்டு வாங்க அப்படின்றாங்க.
அல்ல ஒரு வருஷத்துக்கு அப்புறமா அவர் cricket ஆடுறாரு. ஸோ ஸ்ட்ரைட்டாக இன்டர்நேஷ்னல் போட்டி ஆட வைக்க முடியாதுங்கிறதுனால ஸ்மார்ட் ஆடிட்டு பண்ணிட்டு ஒன்றும் ஸ்ட்ரைட்டாக இங்கே வரல, ஐபிஎல் முடிச்சுட்டு தான் வந்தார்.
பண்ட் ஆடலையா? பண்ட் ஆடலையா? அப்போ எப்படி வந்தார்? ஆமாம்.
ஸோ ஸ்ட்ரைட்டாக இங்கே வர முடியாதுங்கிறதுனால டொமஸ்டிக் இன்னும் ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இதெல்லாம் விடுங்க, பிஜிடியோட ஹீரோ அப்படின்னே சொல்லலாம் ஒரு பிளேயர். இவர் இது வந்து வின் பண்ணிலாம் கொடுத்துருக்காரு அந்த மனுஷன்.
ஐயோ, அந்த கதையை சொல்ல வைக்காத. இப்போ வந்து ஹிந்தி கமெண்டேட்டரா
சொல்லிடுறேன். சத்தேஸ்வர் புஜாரா பிஜிடி இல்லை, நீங்கள் இந்தியா டெஸ்ட் டீம் எடுத்தீங்கன்னா அசைக்க முடியாத ஒரு பிளேயரு.
ராகுல் டிராவிட் மாதிரி தான் அவருமே.
ஆமாம், இப்போது இந்தி கமெண்டேட்டராக இருக்க போகிறாரு வரப்போகிற பார்டர் கவாஸ்கர் டிராஃபிக்கு. இதுதான் லைஃப் இல்லை.
அது சமி ஸ்மித்துக்கு அந்த மாதிரி தான் ஒரு டைம் ஆச்சு. பட் ஆப்வியஸ்லி கொடுத்தாரு.
ஆனால் ஸ்மித் கம்பேக் கொடுத்துருக்காரு.
இப்போ நீங்கள் புஜாரா இப்போ கூப்பிட்டா கூட ஒரு கம்ப சூப்பராக தான் ஆடுவார்.
அண்டு ரஞ்சி டிராஃபியில் 200லாம் அடிச்சிருக்காரு. அவர் கொடுக்க மாட்டார்ல நான் சொல்லவே இல்லையே.
ஆனால் அவர் கொடுக்க மாட்டான்றாங்களே இந்தியன் டீமு.
சரி விடுங்க, அது எதுக்கு நமக்கு. அண்ட் இப்போ வந்து டாடா ஸ்டீல் செஸ் டோர்னமெண்ட் நடந்துருந்துச்சு இல்லையா 2024 கொல்கத்தாவில். ஸோ அதுக்கான ரிசல்ட் வந்துருச்சு.
அவன் தான் வேர்ல்டு நம்பர் 1 பிளேயர், தொல்லை தாங்க முடியல சொல்லு.
மேக்னஸ் கார்ல்சன் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸில் முடிச்சிருக்காரு. 13 பாயிண்ட்ஸ் அவுட் ஆஃப் 18 எடுத்து ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்காரு. இரண்டாவது இடம் வெஸ்லி 11.5 அவுட் ஆஃப் 18. மூணாவது இடம் இந்தியாவை சேர்ந்த அர்ஜுன் எரிகிசி. நம்ம ரீசெண்டாக அவரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். வேர்ல்டு ரேங்கிங்கில் நம்பர் 2. ஸோ அவர் வந்து மூணாவது இடம் கிடைச்சிருந்துச்சு, 10.5 அவுட் ஆஃப் 18 அப்படின்னு சொல்லி எடுத்திருந்தாரு. ஸோ அந்த டோர்னமெண்ட் நல்லாவே போயிருந்துச்சு. முக்கியமாக அர்ஜுன் எரிகேசி வந்து மேக்னஸ் கார்ல்சனை 20 மூவ்ஸில் வந்து பீட் பண்ணியிருந்தாரு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்லா நடந்திருந்துச்சு. அண்ட் சர்க்கார்னு சொல்லிட்டு ஒரு 3 வயசு பையன் வந்து டாடா ஸ்டீல் டோர்னமெண்ட்டில் வந்து நிறைய பேரை சர்ப்ரைஸ் பண்ணியிருந்தாரு. நிறைய விஷயங்கள் டாடா ஸ்டீல் டோர்னமெண்ட் நடந்திருந்துச்சு.
எனக்கு சர்ப்ரைஸ் கிடையாது நிதிஷ், எனக்கு சர்ப்ரைஸ்.
ஏன்
அவன் அந்த பையன் மூஞ்ச பார்க்கும்போது அவன் ஒரு புயல். நீ வேணா பாரு, இன்னும் கொஞ்சம் நாளில் பாரு, வேர்ல்டு உலகத்தையே ஆட்டி வைக்க போகிறான் செஸ்ஸில். கணிச்சு சொல்கிறேன்.
செஸ்ஸில் ரூக் காயின் எப்படி நான் மூவ் பண்ணோம்?
அடுத்த நியூஸ் என்னன்னு சொல்கிறா, தேவையெல்லாம் பேசிகிட்டு இருக்க.
சரி ஓகே. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் பக்கமாக நான் வரேன். ஸோ இப்போதைக்கு ஃபுட்பால் சந்தோஷ் டோர்னமெண்ட்டில் சந்தோஷ் ட்ராஃபின்னு ஒரு டோர்னமெண்ட் நடந்துட்டு இருக்கு.
சந்தோஷ் டோர்னமெண்ட்டா பாரு, சார் எவ்வளோ தங்கமானவர் பேர், அவர் பேர்லாம் டிராஃபியில் பேர் வச்சு நடத்துகிறாங்க.
அதில் தமிழ்நாடோட ஓகே ஸோ இந்த டோர்னமெண்ட் சந்தோஷ் ட்ராஃபியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது.
எங்கிரி மேன்.
அவங்களோட ரீசன்ட் மேட்சஸ் அகைன்ஸ்ட் கர்நாடகா வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பக்கம் அவங்க நல்லா போயிட்டு இருக்காங்க.
அடுத்ததாக உமன்ஸ் ஃபுட்பால் பக்கம் வருவோம். எல்லாத்த பற்றி பேசுகிற இதை பற்றி பேசுகிறேன்னு அர்த்தம். 3-0ன்னு சொல்லிட்டு ஜப்பானை அடித்து ஓட விட்டுட்டாங்க நம்மளுடைய இந்திய பெண்மணிகள் அப்படின்றத ரொம்ப கர்வமாக சொல்லலாம்.
எஸ், உமன்ஸ் ஏசியன் சாம்பியன்ஸ் ட்ராஃபி நடந்துட்டு இருக்கு. அதில் இந்தியா தங்களோட 5 லீக் மேட்சஸும் ஜெயிச்சிருக்காங்க.
சிங்க பெண்கள்ரா.
சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க தான். அதே மாதிரி இந்தியாவில் ஹாக்கி டோர்னமெண்ட் நடந்துருந்துச்சு. மென்ஸ் சீனியர் நேஷனல் சாம்பியன்ஷிப் நடந்துருந்துச்சு. அதில் ஃபைனலில் ஒடிசா விஸ் ஹரியானா. ஸோ ஒடிசா எவ்வளோ ஸ்ட்ராங்குன்னு தெரியும் ஹாக்கியில். 5-1 சொல்லிட்டு ஹரியானாவை பீட் பண்ணி சாம்பியன்ஷிப் அடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்களை நாம தெரிவிச்சுப்போம். வேறு ஏதாச்சும் இருக்கா?
வேற எந்த நியூஸ் கிடையாது. இந்த நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் வேணாம் வேணாம் வேணாம், இப்போ வேணாம், மனசு சரியில்லை.
தமிழ் தலைவாசை பற்றி பேசணும், பட்டு அடுத்த வீடியோவில் பேசிடுவோம். நன்றி, வணக்கம்.